ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் அதே மாதிரி நான் என்னென்ன வேலை பார்த்தேன், நான் என்னென்ன சமைச்சேன் அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் காலையில் கடையில் தான் சாப்பாடு வாங்கினேன். ஏன்னா நேற்று எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. நேற்று ஒரே கால் வலி எனக்கு, அதனால் எனக்கு சமைக்க முடியல காலையில் எழுந்துச்சி. அதனால் எங்கள் வீட்டுக்காரவங்க கடையில் தான் பூரி வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் பூரி சாப்பிட்டோம். அப்புறமாட்டு மத்தியானத்துக்கு வந்து பீஃப் இருக்குது, வெள்ளைச்சோறு ஆக்கிட்டு அப்படியே பீஃப் வைக்க போகிறேன் சுக்கா. மறுபடியும் இன்றைக்கி தான் மத்தியானம் சாப்பாடு. நைட்டு வந்து இட்லிக்கு அரைச்சி வச்சுட்டேன். எப்படியோ நைட்டு மாத்திரை போட்டு காலையில் 3 மணிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் உறங்கினேன். தூங்கி முடிச்சதுக்கு அப்புறமா பரவாயில்ல, கொஞ்சம் மாத்திரை போட்டதுனால. சரி, நம்ம தானே நம்ம வீட்டு வேலையை பார்க்கணும், கடையில் சாப்பாடு வாங்கினாலும் ஒத்துக்க மாட்டேங்குது. அதான் சரி உட்காந்து உட்காந்தாலும் எந்திரிச்சு எந்திரிச்சாலும் பொங்கிருவோன்னு சொல்லிட்டு சமையல் பண்ண போகிறேன் இன்றைக்கி. அதனால் நைட்டு வந்து இட்லி கரைச்சி வச்சதுனால அது நைட்டு இட்லியை வச்சுருவேன். அதனால் அது அப்படியே போயிடும். அதனால் இன்றைக்கி மத்தியானம் இதுதான் சாப்பாடு எங்கள் வீட்டில். இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த வீடியோவை கொஞ்சம் கொஞ்சம் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப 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 முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோ வந்து நான் வந்து இதில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே இந்த பூனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து சிற பண்ணிகிட்டே இருந்துச்சு. அடித்து வெளியில் பற்றியாச்சு. பார்த்தா இப்போ வந்து பார்த்தா வெளியில் வந்து பார்த்தா சோபாவில் படுத்து கிடக்காங்க. அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு நேரம் எப்படினாலும் போயிடுது. காலையிலே நான் வந்து கிரைண்டரில் அரிசியை போட்டு விட்டுட்டேன். அது ஒரு பக்கம் அரையிட்டுன்ட்டு. அப்புறமா அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சிட்டேன். ஏன்னா அடுப்பு ஃபுல்லாமே அசிங்கமாக கிடந்துச்சு. நேற்று ஃபுல்லாக எல்லோரும் இருந்தாங்களா, தொடச்சிட்டு உலைய வச்சு விட்டுட்டேன். அது ஒரு பக்கம் வெந்து கிடக்கு. நிறைய பாத்திரம் கிடக்கு, அதை வேறு கழுவணும். அப்புறமேட்டு வந்து சின்ன வீடியோ தான் நான் இந்த எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு நீங்கள் எவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுக்கீங்கன்னு பார்த்துட்டு தான் நான் ரெண்டாவது வீடியோ எடுத்து போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், மதியம் சாப்பாட்டுக்கு பீஃப் எடுத்து வச்சுருக்கேன். அதை சுக்கா வைக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு.